Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் தாமே நம்மோடு பேசி கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய சுத்த கிருபை நம்மை தாங்கி வருகிறது. இந்த பண்டிகை நாட்களிலும் கூட கர்த்தருடைய வசனம் நமக்கு நேராய் வருகிறது. நாம் அதை கேட்டு நம்மை நடக்க ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 86ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சங்கீதம் 86:10 தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். நீர் ஒருவரே தேவன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நீர் தேவ மகத்துவமான காரியங்களை அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிறீர் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரை அறிந்து கொண்டான். எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொண்டபடியினாலே அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் மகிமையில சிறந்தவர் என்று அறிந்து கொண்டான். அதனால சொல்ற, நீர் ஒருவரே தேவன் என்று அவன் சொல்லுகிறான். உலகத்துல நிறைய தேவன் இருந்தாலும் நீர் ஒருவர் தான் தேவன் என்று சொல்கிறான். ஏன்னா அவன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய காரியங்கள் நடந்தது. அவன் முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை அவன் படித்திருக்கிறான். பாருங்க, எகிப்து தேசத்தில் நடந்த காரியங்களை அவன் பார்த்தான். வனாந்திரத்தில் நடந்த காரியங்களை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் என்னென்ன அதிசயங்களை செஞ்சார், என்னென்ன அற்புதங்களை செய்தார், எகிப்து நாட்டில் என்னென்ன வாதைகளை அனுப்பினார் என்பதெல்லாம் பார்த்ததுனாலதான் அவன் சொல்றான், நீர் மகத்துவமுள்ள தேவன், உமக்கு நிகராக இணையாக எவரும் அந்த மாதிரி அதிசயங்களை பண்ண முடியாது. அப்படி அறிந்திருக்கிறனால்தான் நீர் ஒருவரே தேவன். பாருங்க, தாவீதின் வாழ்க்கையில கூட ஆடுகளை மேய்த்து அவன் கனவுல கூட நினைக்கவே கிடையாது அவன் ஒரு பெரிய அரசனாய் மாறுவான் என்கிற எண்ணம் அவனுக்கு இருந்ததில்லை. ஆனால் ஆண்டவர் அவனை முன்குறித்திருந்தார். தாவீதின் குமாரனாய் இந்த உலகத்துல பிறக்கணும்னு நினைச்சு ஆண்டவரே அவனுடைய சந்ததியில் வந்து பிறந்தார். அப்படினால் தாவீது சொல்லும்போது என்ன சொல்றாரு, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தன்னை ஒரு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணவர் தான் பாருங்க, அவர்தான் தெய்வம் என்று சொல்லி ஒருவரே தெய்வம் என்று சொன்னார். அவன் வாழ்க்கையில் நடந்த காரியம் பாருங்க. ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது சொல்ற சம்பவங்கள், ஒருவரை கரடி சிங்கம் எல்லாம் வருது, அதுக்கு விரோதமாய் போராடுகிறான், அதை யுத்தம் பண்ணி வெற்றி பெறுகிறான். இந்த பலமெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது மாத்திரமல்ல, ஒரு நாள் பெலிஸ்திய தலைவனாகிய கோலியாத்து வருகிறான். இந்த கோலியாத்தோடு யுத்தம் பண்ணும்படி ஒரு படை வீரர்கள், சவுல் ராஜன் படை வீரர்கள் பல மாதமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. அவனை வெற்றி பெற வேண்டும். அவன் சொல்றான், நீங்க ஃபுல்லா வராண்டா, ஒத்தைக்கு ஒத்த வந்தா போதும், யாரா ஒரு ஆளை அனுப்புங்கன்னு சொல்லி அவன் தினந்தோறும் கத்தி கொண்டு இருக்கிறான். இந்த கத்தல் சத்தத்தினால பயங்கர பயங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல ஆண்டவர் பாருங்க, அவனை அந்த மிலிட்ரி அந்த இடத்துக்கு அனுப்புறார்.
அந்த இடத்துல வருகிறான். அந்த இடத்துல இவங்க அண்ணன்மாரெல்லாம் வேலை செய்யறாங்க. எத்தனையோ மாதங்கள் ட்ரைனிங் எடுத்தும் அந்த கோலியாத்தை நேருக்கு நேர் மோதுறதற்கு, நேருக்கு நேர் அவனை சண்டையிடுவதற்கு யாரும் இன்னும் ஆயத்தமா இல்லை. ஏன்னா அவ்வளவு கொடூரமானவன் அந்த கோலியாத். அந்த சமயத்துல இவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அந்த ஆடுகளுக்கு காப்பாற்றும்படி கையில வைத்திருக்கிற கவனை எடுத்துக்கொண்டுதான் வந்து கொண்டிருந்தான். பாருங்க, வந்திருக்கிறான். அந்த நாட்கள் அந்த இடத்துல கூட கர்த்தர் பாருங்க அவனை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார். அவர் எவ்வளவோ பிரயாசப்பட்டு எல்லா படை போர் தளவாடங்களை எல்லாம் அணிந்து கொண்டு போருக்கு போகிறான். ஆனா ஒண்ணும் பண்ண முடியல. மறுபடியும் இந்த கவனை எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டு செல்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, அந்த கோலியாத்தை அவன் முறியடித்தான். ஒரே ஒரு கல்லு அவனுடைய நெத்தியிலே துளைத்து கொண்டு போனது. இதெல்லாம் அவன் பார்த்துட்டு சொல்றான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, நீ தேவரீர் நீதான் மகத்துவம் உள்ளவர், நீ ஒருவரே தேவன் என்பதை அறிந்திருக்கிறேன். பாருங்க, அந்த வார்த்தை இந்த நாட்களில் நாம் அறிந்திருப்போமானால் நம்முடைய பிரச்சனைகளும் நம்முடைய கஷ்டங்களும் சீக்கிரமா நம்மை விட்டு போகும். பாருங்க, எதிர்பாராத அதிசயங்களை, அற்புதங்களை, காரியங்களை செய்கிற கர்த்தர் அவர் மகத்துவம் உள்ள தேவன், அவர் மாறாத தேவன். அவரை ஆராதிக்கிற ஜனங்களை அவர் அறிந்திருக்கிறார். இந்த தாவீதை அவர் அறிந்திருந்தார். இந்த தாவீதை அவருடைய பிரச்சனை எல்லாம் அவர் அறிந்திருந்தார். அவன் தவறும் பொழுதும் அறிந்திருந்தார். அவனோடு கர்த்தர் இருந்தார். சோத்திரம். இந்த கோலியாத்தை வெற்றி பெறுவதற்கு தாவீதோடு கர்த்தர் இருந்தார். எத்தனையோ பேர் அங்க அவனுக்கிட்ட போக முடியல, யாரும் போக முடியல. எத்தனை பேர் யாராவது போவாங்கன்னு ராஜா நினைத்தான், யாரும் போகல. காரணம், அவன் அறிந்திருந்தான், தேவரீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்திருந்தபடி நான் அருமையானவர்களே பெரிய வெற்றியை பெற்றான். பாருங்க, ராஜாவாய் மாற. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் வாழ்க்கையிலே செய்த அதே அதிசயத்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? இந்த நாட்களிலே தீங்கு நீங்காத பிரச்சனை, நீங்காத நோய்கள், ஓ நான் எவ்வளவு ஜெபம் பண்ணி சரியாகவில்லை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்க சொல்லுங்க ஒரே ஒரு வார்த்தை, நீர் ஒருவரே தேவன் என்று அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே, நீர் ஒருவரே தேவன் அறிந்திருக்கிறேன், ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில செய்ய முடியுமான்னு கேளுங்க. கர்த்தரால செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் ஒரு செகண்ட்ல மாத்த வல்லமை உள்ளவர். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் ஒருவரே அதிசயங்களை செய்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட அதிசயத்தை செய்ய கர்த்தர் வந்திருக்கிறார். நாட்களை ஒப்பு கொடுப்பீங்களா?
உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், கண்ணீர், கவலைகள், பிரச்சனைகள், யாராலும் ஒன்றும் பண்ண முடியல, யாராலும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள், இந்த சூழ்நிலையில எனக்கு யார் உதவி செய்வார் என்று எதிர்பார்ப்போடு வந்திருக்க, இந்த காலைவேளையில எதிர்பார்ப்போடு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும். தாவீதோடு இருந்த அற்புதம் செய்த உங்க வாழ்க்கையோடு இருப்பார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தரை நம்புறவர்கள் செழிப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் செழித்து பனையை போல வளருவார்கள். பனையை பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு உயரமா வளருது. அதுக்கு யார் தண்ணி ஊத்துறது? பனைக்கு தண்ணி ஊத்துன ஒரு ஆள் பார்த்திருக்கீங்களா? வனாந்தரத்தில் நடுக்காட்டுல வளரும் அந்த பனை. ஆனா அதுக்கு தண்ணி ஊத்த மாட்டாங்க. இருந்தாலும் உயரமா வளரும். அதே போல பனையை போல நீதிமான் வளருவான். கர்த்தரை நம்புறவன் செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில செழிப்பை ஆசீர்வாதத்தை கொடுக்க இயேசு வந்திருக்கார். ஒப்பு கொடுப்பீங்களா அவருக்காக? அவரை நோக்கி பாருங்க. நீ ஒருவரே தேவன் சொல்லுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எப்படிப்பட்டது என்பதை தாவீது அறிந்திருந்தான். ஆண்டவரே, நீர் மகத்துவம் உள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் ஒருவரே தேவன் என்று சொல்லி உம்மை மகிமைப்படுத்துறது போல இந்த நாட்களில் உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை கனம் பண்ணி உம்மையே தெய்வமாக கொண்ட ஜனங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், இந்த காலையில் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், தடைகள் மாறட்டும். பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாம் மாற்றி போடுகிறார். பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே அதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பாராக. அவர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வார். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை பார்த்து எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.